Praise Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தாலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வேதம் அறிவோம் என்ற இந்த நிகழ்ச்சி மூலியமாய் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் மதிப்புக்குரிய தேவனுடைய தீர்க்கதரிசி ஐயா வின்சென்ட் செல்வகுமார் மூலியமாய் பிரசங்கம் பீடம் நிகழ்ச்சியில் பேசப்பட்ட ஒரு செய்தியுடைய ஒரு தலைப்பை வைத்து இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக நம்ம பார்க்க போகிற காரியம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு பார்க்க போகிற காரியம் செத்தவர்கள் செய்கிற ஊழியங்கள், செத்தவர் நிமித்தம் செய்யப்படுற ஊழியத்தில் நடக்கிற கிரியைகளை குறித்து நாம் கடந்த வாரங்களை பார்த்து வருகிறோம். இன்றைக்கு அது குறித்து நாம் பார்க்க போகிறோம். நாம் கடந்த முறை டாமினேட்டிங் ஸ்பிரிட், ஆகாயத்து பிரபுவாகிய அந்தகாரத்தின் ஆவியை குறித்து நாம் பார்த்தோம். இன்றைக்கு அதே மாதிரி ஒரு தலைப்பில் நாம் பார்க்க போகிறோம். நாம் போறதுக்கு முன்பாக நம்ம மத்தியில் இருக்கிற நம்முடைய சகோதரிகளை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்துவிட்டு நாம் அதற்கு பின்பாக ஒரு சின்ன கிளிப்பிங், ஐயோட கிளிப்பிங்கை பார்த்து நம்ம நிகழ்ச்சியை கடந்து போவோம். பிரைஸ் லார்ட் பிரதர் செந்தில், எப்படி இருக்கிறீங்க?
Praise Lord. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
கர்த்தர் நல்லா இருக்கும் பிரதர். பிரைஸ் லார்ட் பிரதர், நல்லா இருக்கீங்களா? கிறிஸ்துவ அனு பிரைஸ் லார்ட், எப்படி இருக்கீங்க?
பிரைஸ் லார்ட். நல்லா இருக்கேன்.
சின்ன பிரைஸ் லார்ட், எப்படி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
கர்த்தர் ஸ்தோத்திரம். ஏன்னா நேயர்களே, ஒவ்வொரு முறை நம்மளோட வந்து இணைந்து இந்த ஊழியத்தின் காரியங்களை அறிந்து செய்கிறவர்கள். இப்போ நம்ம ஐயாவுடைய அந்த கிளிப்பிங்கை பார்ப்போம் வாங்க.
அவைகளில் நீங்கள் முற்காலத்தில் இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கு ஏற்றபடியும் நீங்கள் நடந்து கொண்டீர்கள்.
என்ன நேயர்களே, ஐயாவோட கிளிப்பிங் பார்த்தீங்களா? நம்ம நிகழ்ச்சியில் போக போகிறோம். கடந்த முறை ஐயா பேசின வார்த்தை எபேசியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் அதில் சொல்லப்படி, கீழ்ப்படியாமை பிள்ளையிடத்திலே கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டு குறித்து பேசி, அதே வசனத்தில் அவர்கள் மாம்சமும் அவருடைய மனசும் விரும்பினதை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல அந்நியரைப் போல கர்த்தருடைய ஜனங்களும் கோபாக்கின் பிள்ளைகளாய் மாறி போனார்கள். கோபாக்கினின் பிள்ளைகளை குறித்து போன முறை பார்த்தோம். இந்த முறை அதே அதிகாரத்தில் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள், டிஸ்ஒபீடியன்ட் சில்ட்ரன் அல்லது டிஸ்ஒபீடியன்ட் ஸ்பீடை குறித்து நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதில் கர்த்தர் பேசும்போது அநேக காரியங்கள் குறித்து கர்த்தரில் வெளிப்படுத்தி பேசினார். இன்னும் பார்க்க போகிற காரியங்கள் பார்த்தீங்கன்னா, தேவன் ஒரு காரியத்தை நம் கரங்களில் கொடுக்கும்போது அந்த காரியம் கர்த்தர் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு நிலையிலும் நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம். வசனம் நிறைய இடத்துல கர்த்தர் கீழ்ப்படிவது தான் எல்லா இடத்துலையும் உன்னதமானது என்பதை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தியிருப்பார். இப்படி கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேவனை விட்டு வழி விலகி போகிறது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய சித்தத்தையும் தேவனுடைய திட்டத்தையும் மறுதலித்து போறவர்களை நாம் வேதத்தில் பல முறை பார்க்கிறோம். இந்த கீழ்ப்படியாமல் பிள்ளைகளை குறித்து வேதம் சொல்கிறது, அவர்கள் சாபத்தின் பிள்ளைகளாய் மாற்றப்படுகிறார்கள். எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்கிறது, அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனபடினால் அவருடைய ஆசீர்வாதம் தடைப்பட்டது. மேரிபாவின் தண்ணீரின் காரியத்திலே கர்த்தரின் வாக்குக்கு கீழ்ப்படியாமல் போனவர்கள். அப்ப இவர்கள் கீழ்ப்படியாமல் போன டிஸ்ஒபீடியன்ஸ். அதில் பாருங்க, கர்த்தருடைய ஜனங்கள் அதில் மோசே நடத்தி கொண்டே வருகிறார். மோசே ஒரு பெரிய தீர்க்கதரிசி, ஆரோன் பெரிய ஒரு ஆசாரியன். ஆனால் இந்த ஜனங்கள் வனாந்திரத்தில் வரும்போது முறுமுறுத்தபடினாலே அந்த இடத்துல சீன் வனாந்திரத்தில் உள்ள காதேஸ் மேரிபா தன்னிடத்தில் வந்தபோது இஸ்ரவேல் எல்லாரும் பரிசுத்தம் பண்ணாமல் அவர் நடுவிலே என் கட்டளையை மீறினார்கள். யார் மீறினா? இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுப்பு நிமித்தம் மீறினார்கள். இங்க இருக்கிற ஆசாரியனாகிய ஆரோனும் அங்க இருக்க தீர்க்கதரிசியாகிய மோசே ரெண்டு பேரும் என்ன செய்தாங்கன்னா, தேவன் கன்மலையை பார்த்து கர்த்தர் பேச சொன்னார். கன்மலையை பார்த்து நீ பேசு என்று சொன்னார். ஆனால் இவர் அந்த கன்மலையை 2 முறை அடித்து விடுகிறார். இப்ப கர்த்தருடைய வார்த்தை வருது, அவர் கர்த்தர் கட்டளையிட்டபடி கன்மலையை பார்த்து பேசுவதற்கு பதிலாக கன்மலையை அடித்தார் என்று எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 11-12 சொல்லுகிறது. அப்படியானால் இன்றைக்கு கர்த்தருடைய ஜனங்களை கீழ்ப்படியாமல் போ வைக்கிற ஆவி இது நிறைய இடத்துல போன முறை நம்ம டாமினேட்டிங் ஸ்பிரிட்டை பற்றி பேசும்போது நிறைய ஆவிலை குறித்து நாம் பார்த்தோம். இதுல பாருங்க, கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் போனவர்கள் இஸ்ரவேல் புத்திரர் கீழ்ப்படியாமல் போனாலும் சாபத்துக்குள்ள மாறலாங்க. அது மாத்திரம் இல்ல, 40 வருஷமாய் அவர் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தார்கள். இன்றைக்கு அவர்கள் செய்கிற காரியம் பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுற நாமும் கர்த்தருடைய ஜனங்களும் அதில் பாருங்க எப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தர் கீழ்ப்படியாமல் போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்றது, ஒரு கூட்டம் கீழ்ப்படியாமல் போன கூட்டம், இன்னொரு கூட்டம் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் கலகம் பண்ணின கூட்டம்.
டிஸ்ஒபீடியன்ஸ். ஒருத்தர் கீழ்ப்படியாமல் போன ஒரு கூட்டம், இன்னொரு கூட்டம் கலகம் பண்ணின கூட்டம். அதுவே சொல்றது, இப்படிப்பட்ட விரோதமாய் கர்த்தருடைய சாபம் இருக்கிறது, இப்படிப்பட்ட விரோதமாய் அவர்கள் 40 வருஷம் அலைந்தார்கள், இப்படிப்பட்ட விரோதமாய் கர்த்தருடைய கை அவருக்கு விரோதமாக இருக்கிறான். கர்த்தர் விரோதமாக இருக்கிறார், கர்த்தருடைய கை விரோதமாக இருக்கிறது. யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டம் மக்கள் பார்த்தீங்கன்னா, they refuse to listen the Lord's command. கர்த்தருடைய கட்டளையை மீறும்படியாய் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் போனவர்கள். இன்னொன்று பாருங்க, கொஞ்சம் மக்கள் they rebel against the word of God, they rebel against the Lord's command. அப்போ கர்த்தர் வந்து ஒவ்வொரு காரியத்தில் தி ரெஃப்யூஸ், ஒரு கூட்டம் வந்து ரெஃப்யூஸ் பண்ண கூட்டம், இன்னொரு கூட்டம் ரெபல் பண்ண கூட்டம். இப்போ இப்படி ரெண்டு கூட்டங்கள் ஒரே நிலையில நடத்தப்படுவதை அதற்கு தேவனுடைய மனுஷன் ஆசானா இருந்த ஆரோனும் தீர்க்கதரிசியாகிய மோசேயும் அது இழந்து போக முடியாத சூழ்நிலை வந்தது. அப்போ அதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, refusing God's vision, refusing God's word, refusing God's calling, எல்லாத்திலுமே. அப்போ ரெபல் பண்ணுறது காட்ஸ் காலிங் விரோதமாக, அழைப்புக்கு விரோதமாய், தரிசன விரோதமாய் புரட்டாட்டம் பண்ணுவது, எதிர்த்து நிற்பது, கீழ்ப்படியாமல் போவது. இந்த ஆவியை குறித்து நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம மற்ற சொல்ல பார்க்கலாம். என்ன பிரதர் செந்தில் அண்ணன் ஒரு நல்ல ஒரு முக்கியமான காரியம் தீர்க்கதரிசி பேசுறதை பார்த்தீங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
நீங்க ஆமா. ரொம்ப ஆச்சரியமாச்சு. நம்ம லாஸ்ட் வீக் நிறைய காரியங்கள் வந்து பேசணும். அதோட கண்டினியூஷன் மாதிரி இதுல இருக்கு. ஏன்னா இன்னும் ரொம்ப அந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடி இப்ப அந்த கீழ்ப்படியாமைங்கும் போது எனக்கு வந்து ஒரு ஒரு 3 காரியம் வந்து தோணுது.
Praise God.
ஒரு கர்த்தருடைய அந்த பொல்லாத ஆவி ஒரு மனுஷனுக்குள்ள வந்து இறங்கி வரும்போது, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எடுத்த உடனே நீங்க சொன்ன மாதிரி எடுத்த உடனே அவனை வந்து அப்படிப்பட்ட சுபாவத்துக்கு நேரா தள்ளாம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தேவனை விட்டு விலகும் போது அப்படிப்பட்ட காரியம் நடக்கும்னு சொல்லி, அப்போ ஒரு மனுஷனுக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நிர்விசாரத்தை வந்து விதைச்சு அவனை கொஞ்சம் வந்து கர்த்தருடைய காரியத்தை விட்டு வழிவிலக செய்து, நிர்விசாரம் அப்படின்னு வரும்போது கர்த்தரை குறித்து வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரை குறித்து அசட்டை பண்ற அளவுக்கு ஒரு சுபாவத்தை கொண்டு வந்து, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா லாஸ்ட்ல வந்து ஒரு துணிகரம் நம்மள அறியாமே வந்துடும். சில நேரங்கள்ல கர்த்தர் வந்து ஒரு காரியத்தை நம்ம வந்து தவறா செய்யும் போது உடனே கண்டிகள்னா கூட நம்ம மேல இந்த பிரசங்கிற வசனங்களை துர்க்கிரியைகளுக்கு தக்க தண்டனை சீக்கிரமாய் நடவாதபடினால் மனுப்புத்திரருடைய இருதயம் மீண்டும் மீண்டும் செய்ய பொல்லாப்பு செய்ய துணிகரம் கொள்கிறோம்னு சொல்லி சில காரியங்கள் உடனே நடக்கலன்னா நம்மளுக்குள்ள எல்லாம் சரியா தானே போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். அப்புறம் ஒரு துணிகரம் நம்மள அறியாம உள்ள வந்துடும். அதுக்கப்புறம் அந்த துணிகரம் எப்படி ஆகும்னா, வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர் பேசினா கூட அந்த வார்த்தைக்கு எதிர்த்து நிற்கிற அளவுக்கு துணிகரம் வந்துடும். அவர் சொன்னாலும் அந்த வார்த்தைக்கு செவிசாய்க்காம ஒரு கீழ்ப்படியாமை ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். அந்த கீழ்ப்படியாமையிலேயே வந்து இப்ப நீங்க சொன்னது பார்த்தா ரெண்டு காரியமா எடுத்துக்கலாம்னு யோசிக்கிறேன். ஒண்ணு வந்து கர்த்தர் ஒரு காரியத்தை நம்ம செய்ய சொன்னா அதை வந்து செய்யாம விடுறது. இன்னொன்னு வந்து கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய சொல்லி அதுக்கு எதிர்மறையா ஒண்ணு செய்யறது.
ஒன்று கீழ்ப்படியாமல் இருக்கிறது, இன்னொன்று எதிர்த்து செய்யுது.
எது செய்யறது? அவர் ஒண்ணு செய்ய சொன்னா நம்ம வந்து வேற ஒரு காரியம் செய்யறது. அப்ப இப்படிப்பட்ட காரியம் வர்றதுனாலதான் தேவ திட்டமோ தேவ தரிசனங்களோ சபைகளையும் ஊழியங்கள்லயும் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறத புரிந்து கொண்டேன்.
அது சபையை பாதிக்கப்பட்டு ஊழியங்க பாதிக்கப்பட்டால் பரவாயில்ல, கர்த்தருடைய கை விரோதமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது, கர்த்தருடைய சாபம் வருதுன்னு சொல்லப்படுது.
ஆமா, ஆமா.
அப்போ இவர்கள் கீழ்ப்படியாமை நிமித்தமாக தேவனுடைய கோபாக்கின் பிள்ளையா மாற்றப்படுறாங்க. கீழ்ப்படியாமின் பிள்ளைகள் கோபாக்கின் பிள்ளையா மாற்றப்படுறாங்கன்ற வசனம் சொல்லுது. நீங்க என்ன சொல்றீங்க?
நான் சிம்சோனுடைய காரியம் வந்து இந்த இதுல வந்து தெரியுதுண்ணா. இப்போ சிம்சோன் வந்து அவங்க அழைக்கப்பட்டவங்க, அவங்க வந்து நசரேயர் அழைப்புக்குன்னு அழைக்கப்பட்டவங்க. அப்போ அவங்களுக்கு இவ்வளோ பெரிய அழைப்பை பெற்றிருந்தும் அவங்க அந்த இடத்துல அவங்க கை கொள்ள வேண்டிய சில கற்பனைகள் இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காரியங்கள் வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும். ஆனா அந்த காரியத்துக்கு அவங்க கீழ்ப்படியல. கீழ்ப்படியாததுனால அவங்க ஓட வேண்டிய ஓட்டம், அவங்களுடைய அழைப்பு, தரிசனம் எல்லாத்தையுமே வந்து இழந்து போனாங்க. அப்ப அந்த கீழ்ப்படியாமை வந்துட்டு ஒருத்தனுடைய விழுதலுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணமா இருக்குதுங்கிறது தெரியுதுண்ணா.
சிம்சோடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அழைப்பை பெற்றவர். ஆனால் கீழ்ப்படியாமல் போனனால அந்த கீழ்ப்பட ஆவி நிமித்தமாக ஒரு பெரிய தரிசனத்தையும் அழைப்பையும் அவர் இழந்து போக முடியாத காரியங்கள் இந்த கீழ்ப்பட ஆவி அவன் நடத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல வரீங்க. ரொம்ப அருமையான பாயிண்ட். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஆனால் இப்போ பேதுருக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பசியாக இருக்கும்போது கர்த்தர் ஒரு தரிசனத்தை கொடுக்குறாங்க. அப்போ ஒரு கூடை இறக்குறாரு. அப்போ அந்த மிருக ஜீவன்கள்லாம் இருக்குது. அப்போ பேதுரு வந்து ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, அசுத்தமானவர்கள் நான் ஒரு காலம் நான் புசித்தது இல்லையே அப்படின்றாரு. ஆண்டவர் சொல்றாங்க, கர்த்தர் பரிசுத்தம் பண்ணதை நீ எதுக்கு நீ அசுத்தமா என்கிற அப்படின்னு சொல்லும்போது அவர் 3 தடவை அந்த கூடை இறங்கி வருது, அந்த தரிசனம் இறங்கி வருது. புறஜாதிகளுக்கு கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை பேதுரு மூலமா கொண்டு போகணும்னு ஆண்டவர் ஒரு திட்டத்தை வைக்கும்போது ஆண்டவர் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அந்த தரிசனத்தை அவர் விட்டதுனால அந்த தரிசனம் வேற ஒருத்தருக்கு கடந்து போனது அப்படின்றத அந்த வேதத்துல தெளிவாக நம்ம பார்க்க முடியுது.
கீழ்ப்படி கர்த்தர் ஒரு தரிசனத்தை புது அழைப்பையும் சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம கடந்து கூட பேசியிருக்கோம். ஒரு கர்த்தர் ஒரு தரிசனத்தை கொடுக்க வரும்போது அந்த அழைப்பையும் தரிசனத்தையும் இது ஒரே காரியத்தை தொடர்ந்து கொண்டிருப்பாங்க. அப்போஸ்தலர் 3:1 தானே பார்க்கிறோம். கர்த்தர் அவர்களை போதகர்களாக தீர்க்கதரிசியாக அழைக்கிறாராம் பர்னபாவையும் பவுலையும். ஆனால் அடுத்து சொல், நான் அழைத்த அழைப்புக்கு அவர்களை பிரித்து விடுங்கள். இது வரைக்கும் ஒன்றா போனாங்க, இப்போ பிரித்து விடுங்கள் அப்படின்னும் போது அப்போ பவுலை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டிய காரியங்கள் திட்டம் வந்து வேறு, இது செய்யணும்.
அன்னைக்கு என்ன செஞ்சோமோ அதை தான் இன்னைக்கும் செய்யணும். இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படிங்கிற வார்த்தைக்கு செவி கொடுக்கணும்.
ஆமாம், அது கர்த்தர் இன்றைக்கு என்னால் என்ன எதிர்பார்க்கிறாரு. ஆரம்பத்தில் வரும்போது அவர் பாரு எல்லா நிலையிலுமே பவுல் வந்து தன்னை அர்ப்பணித்து கொடுத்து நடத்தினார். செந்தில் பிரதர் சொல்ற மாதிரி தேவனுடைய திட்டத்துக்கும் சித்தத்துக்கு கீழ்ப்படிவதற்கு சவுலை குறித்து நிறைய காரணம் வந்து வேதத்தில் பார்க்கிறோம்.
ஆமா.
அவர் வந்து கீழ்ப்படியாமையின் ஆவினால இவ்வளோ நடத்தப்பட்டார். முதல்ல அவர் தப்பு பண்ணாரு. கர்த்தர் வந்து அந்த இடத்த கொஞ்சம் அது அவர் வந்து உடனே தண்டனை பெறல. வரும்போது என்ன செய்கிறாரு, ஃபர்ஸ்ட் வரும்போது அவர் பலி செலுத்துறாரு. பண்ணதுக்கப்புறம் அதை கூட கர்த்தர் வந்து சரி பரவாயில்ல அது மதினமாய் செய்தாய் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் ரெண்டாம் முறை பண்ணும்போது கீழ்ப்படியாம ஆவி துணிகரத்தோடு செய்த காரியம்.
ஆமா.
அப்போது ராஜ்யத்தை இழக்க, அழைப்பு இழக்க ஒரு பெரிய திட்டத்தை கர்த்தர் வைத்திருந்தாரு. கர்த்தர் அவரை பார்க்கும்போது இவர் அந்த தேவனை தரிசிட்டு விலகி போகிற லெவலுக்கு ஒரு காரியம் வந்ததை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ பிரதர் இவர் சொல்ற ரூபன் சொல்றதுதான். கர்த்தர் வந்து பேதுரு அழைக்கும் போது ஒரு பெரிய உன்னதமான தரிசனத்தை கர்த்தர் கொடுத்தாரு, பெரிய திட்டத்தை கர்த்தர் கொடுத்தாரு. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை வந்து நிறைவேற்றும்படியான காரியங்களை கர்த்தர் செய்ய அழைத்திருக்கும் போது அந்த காரியத்தை நிறைவேற்ற கர்த்தர் வந்து நமக்கு வந்து நம்ம அதில் இடைப்படுகிறோமா நிற்கிறோமான்றதான் ரொம்ப முக்கியமான காரியம். நீங்க என்ன சொல்றீங்க?
ஆனா இப்ப நீங்க பேசும்போது ஆனா சாலமோன் குறிச்சு ஒரு காரியம் நினைவுக்கு வந்தது. சாலமோனுக்கு வந்து கர்த்தர் வந்து அவரை அந்நிய தேவர்களுக்கு நேரா அவங்களுடைய மனைவிகள் வந்து அவருடைய இருதயத்தை திருப்பும் போது கர்த்தர் அவங்களை வந்து எச்சரிப்பாங்க 2 தடவை. ஆனாலும் அதுல வசனம் வந்து குறிப்பா சொல்லியிருக்கும், அவர் வந்து கர்த்தரை விட்டு தன்னோட இருதயத்தை வந்து திருப்புவாரு. 2 தடவை கர்த்தர் எச்சரித்தும், அதாவது ஒரு காரியத்தை செய்யாத, அந்நிய தேவர்களை வணங்காத அப்படின்னு சொல்லி கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யாத அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு கீழ்ப்படியாத நிமித்தமா அதன் நிமித்தமா கர்த்தருடைய கோபம் அவர் மேல வந்துச்சு அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. அப்போ ஆனா சொன்ன மாதிரி ஒண்ணு நம்ம கர்த்தர் செய்ய சொன்னதை செய்யணும், இன்னொன்னு செய்ய சொல்லும் போது அதுக்கு முரட்டாட்டமா ஏதாவது செய்யறது, இன்னொன்னு கர்த்தர் செய்யாதன்னு சொல்றத செய்யறது, ஆப்போசிட் செய்யறது.
அது வீம்பா அதை செய்கிறது. அது பாரு, லோத்தோட மனைவி இப்போ பார்க்குறோம். கர்த்தர் தேசத்தை அழிக்க போறாரு, அங்கே இருக்கிற ஜனங்கள் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க போறாரு. அந்த திட்டத்தை கர்த்தர் கொடுக்க வரும்போது லோத்தோட மனைவியை பார்த்து அவங்க சொல்றாங்க, தூதெல்லாம் நீங்கள் திரும்பி பார்க்காம போடு, பின்னிட்டு பாராதே அப்படின்னாங்க. லோத்தோட மனைவி பாருன்னா உலகத்தின் அந்த ஐஸ்வர்யம் அது மேலே அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப பாரதுனால அவர்கள் தேவ தரிசனத்துக்கு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனால்தான். இந்த லோத்தை எடுத்துங்க, லோத்துக்கு வந்து ஆரம்பத்தில் ஆபிரகாமோடு வரும்போது அவர் ஆபிரகாமோடு கர்த்தர் வந்து லோத்தை கூட்டு வர சொல்ல, நீ புறப்பட்டு தனி தகப்பனை விட்டு வான்னு தான் சொன்னார். ஆனால் தகப்பன் கூட இருக்கிற இன்னொரு ஒரு சொந்தக்காரன் கூட லோத்தை கூட்டு வர்றாரு. கூட்டு வரும்போது இவர் ஆசீர்வதிக்கும் போது அவர் நினைச்சாரு, ஆபிரகாம் தான் கர்த்தர், அவர் தான் தெரிந்து கொண்டார். ஆனால் அவர் ஆசீர்வதிக்கும் போது இவர் என்னையும் ஆசீர்வதிக்கிறார் ஆண்டவர் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர் மைண்ட் வந்துருச்சு. அவர் போயிருந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சோதோமோட பட்டணம், சோதோம்ல கூடாரம் போட்டார். அப்போ அவங்க டோட்டலாக என்னன்னா, இவருடைய பிள்ளைகள் வஞ்சிக்கப்படுவதற்கும் லோத்து வஞ்சிக்கப்படுவதற்கும், லோத்துடைய மனைவிக்கு அந்த பணத்து மேலே அந்த பொருள் மேலே ஆசையாக இருக்க காரணம் என்னன்னா, ஏன் கடைசி வரைக்கும் வந்து எல்லாத்தையும் விட்டு வரணும் அப்படின்னு ஆபிரகாம் சொல்றாரு. நான் பரதேசியாய் வந்தேன் இல்லை, நான் வந்து பரம கானானுக்கு போகிறதுக்காக என்னுடைய அந்த தேசத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கேன்னு சொல்லி அப்படிப்பட்ட அழைப்பில் அவர். ஆனால் ஆபிரகாம் கூட வந்த லோத்துக்கு தன்னை நடத்தினுடைய தரிசனம் புரியாதபடிக்கு, தன்னை நடத்தின அழைப்பு புரியாதபடிக்கு, தன்னை நடத்தி இன்னார் என்று அறியாதபடிக்கு வந்து ஆபிரகாம் வந்து விசுவாச தகப்பன் மாத்திரம் இல்லை, அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் மாத்திரம் இல்லை, அவர் யாருன்னு பார்த்தா அவர் ஒரு தீர்க்கதரிசி ஆபிரகாம். அப்போ கூட வருகிறவர், அப்போ அவர் சொல்லும் போது இந்த காரியத்தை நம்ம கீழ்ப்படி நடக்க வேண்டும் என்ற உணர்வு என்னமோ லோத்துக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் லோத்து நிமித்தமாக லோத்து இருந்த பட்டணம் அழிக்கப்பட்டது, லோத்து நிமித்தமாக லோத்தோட மனைவி அழிக்கப்பட்டாள், லோத்து நிமித்தமாக லோத்துடைய பிள்ளைகளுடைய சந்ததி கரைப்பட்டது. இது காரணம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல ஒருவேளை வந்து அந்த பசுமையான காரியங்களுக்கு செழிப்பையும் பசுமையும் பார்த்து ஜனங்கள் இன்றைக்கு வேறு விதமான காரியங்களை தெரிந்து கொள்றாங்கல்ல, அது வந்து ஒருவேளை அது வந்து லோத்தோட ஆவி.
ம். ஆமா.
ஒருவேளை அந்த மாதிரி தெரிந்து கொண்டிருந்தாங்கன்னா இது வந்து ஆண்டு வந்து ஆபிரகாம் கூட வைத்திருந்தாரு. ஒருவேளை ஆடு மாடுகள் வந்து பெருகலாம், ஆனால் ஒருவேளை இவரிடம் விலகி போக ஆரம்பிச்சா எங்க இருந்தோமோ, இந்த வசனம் சொல்லுது, எங்க நீங்க நாட்டப்பட்டீர்களோ அங்க கனி கொடுக்கும் போது தான் நம்ம ஆசீர்வாதம்.
ஆமா.
எங்க அழைக்கப்பட்டோமோ அந்த அழைப்பில் நிலைத்திருக்கும் போது தான் நமக்கு ஆசீர்வாதம். அப்போ அந்த ஆசீர்வாதம் என்பது இன்னைக்கு நமக்கு வந்து எதை நிமித்தமா அந்த ஆசீர்வாதம் வந்தது, எது நிமித்தமா அந்த நமக்கு வந்து கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கா அந்த உணர்வு இல்லாமல். அப்புறம் அருமையாக ஒரு காரியம் சொல்லுவார். இந்த ராஜா வந்து பணத்தை கொடுத்து இதெல்லாம் அவனுக்கு கொடுக்குற செல்வத்தெல்லாம் அவனோடு இருக்கிற ஜனங்களை அனுப்புன்னு சொல்லும்போது ஆபிரகாம் சொல்வார், நான் ஒரு மனுஷனால் ஆசீர்வதிக்கப்படாதபடிக்கு கர்த்தரே என்னை ஆசீர்வதித்தார், கர்த்தருடைய கரம் என்னோட கூட வரணும்னு சொல்லி கர்த்தரை ஆசீர்வதிக்கும்படியான காரியங்களை கர்த்தர் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் வந்து சொல்லுவார். அப்போ இந்த மாதிரி தன்னுடைய ஆசீர்வாதங்கள் எங்கிருந்து வருது, நம்ம ஆசீர்வதிக்க யாருன்னு தெரியாதபடிக்கு காரணம் என்னன்னா இந்த கீழ்ப்படியாமல், டிஸ்ஒபீடியன்ஸ் ஸ்பிரிட். அதனால தான் மோசே தான் எவ்வளோ தேவ மனுஷன், ஆனால் நிலை பார்த்தீங்கன்னா அவர் கீழ்ப்படுவார், பார்ஷியல் ஒபீடியன்ஸ். இது காரியத்தை செய்யணும். அதில் வந்து அவர் சத்தம் கேட்க முடியாமல் போனது காரணம் என்ன, ஒரு கூட இருக்கிறவர்கள் ஆண்டு எவ்வளோ உன்னதமான தரிசனத்தில் மோசே கொண்டு வந்திருப்பாரு. அப்போ வந்து ஒரு லெவலில் கேட்டோம், அடுத்த முக்கியமான லெவலில் போகும்போது அதெல்லாம் சாத்தோட தந்திரம் என்னன்னா, யாரையாவது ஒருத்தரை வச்சு நம்ம ட்ராப்பில் மாட்ட வச்சுருவான்.
ஆமா.
கூட இருக்கிறவங்க நம்மளை தரிசனம் திருப்பிடுவாங்க, கூட ஒரு ஆட்டில் முறும்பு இருப்பாங்க. அந்த நேரத்துலலாம் பதறி பேசி அவர் பேச வேண்டிய ஆள் கண்மலை பார்த்து பேச வேண்டிய மோசே கண்மலை அடிக்க ஆரம்பிச்சிட்டார். அப்போ இதெல்லாம் வந்து தரிசனத்துக்கு விரோதமான ஒரு காரியம். யாரெல்லாம் செய்வாங்க அப்படின்னா, சத்தியத்துக்கு கீழ்ப்படியாதவர்கள் அநியாயத்துக்கு கீழ்ப்படிவாங்க அப்படின்னு ரோமர் 2:8 சொல்லுது. அவனோட அழைப்பு தரிசனமும் கர்த்தர் அழைத்திருக்கிற அழைப்பின்படி ஓட முடியாதபடிக்கு ஏதாவது ஒரு தடைகளை கொண்டு வந்து அவங்கள தடை செய்யணும். நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் இப்ப நீங்க சொன்னது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒருவேளை இப்ப நீங்க மோசேயோட சம்பவத்தை குறிச்சு சொன்னீங்க. ஒருவேளை சில நேரங்கள்ல நம்ம வந்து அன்னைக்கு கர்த்தர் அப்படிதான் சொன்னாரு, இன்னைக்கு வந்து அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம்னு. இப்போ வந்து ஒரு சில நேரங்கள்ல நம்ம ஒருவேளை ஊழியத்துக்கு வந்த ஆரம்ப நாட்கள்ல கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி செய்யற நாட்கள்ல நம்ம செய்கிற காரியம் பர்ஃபெக்டா இருக்கும். நம்ம அந்த காரியத்தை செய்யும்போது நம்மளை வந்து நிறைய பேர் வந்து பாராட்டுவாங்க, நம்ம நிறைய பேர் உற்சாகப்படுத்துவாங்க, நீங்க பர்ஃபெக்டா பண்ணீங்கன்னு. இப்போ போன எபிசோட்ல நம்ம பேசின ஒரு சம்பவத்தை நம்ம திருப்பி ஒரு வாட்டி ரிவைண்ட் பண்ணி பார்த்தா கூட, பேதுரு வந்து குறிச்சு ஆண்டவரே வந்து சாட்சி கொடுக்குறோம், இது உனக்கு வந்து மாம்சம் ரத்தம் வெளிப்படுத்தல, பரலோகத்திற்கு பிதா தான் வெளிப்படுத்தணும்னு சொல்லி. அப்படி வந்து ஆண்டவர் சில நேரங்களில் நம்மளை வந்து உற்சாகப்படுத்தி அந்த காரியத்தை சொல்லும் போது நம்மளை அறியாம பெருமை நம்மளுக்குள்ள வர்றதுனால நம்ம எடுக்கிறது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். ஒருவேளை நம்ம நடத்துறவங்க ஒரு தகப்பன் சொன்னாலும் சரி, இல்லை கர்த்தரே திரும்பி பேசினாலும் சரி, இல்லை இல்லை நான் போற பாதை கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுயம், ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வர்றதுனால சில நேரம் கீழ்ப்படியாம போவதற்கு உண்டான ஒரு
இல்லை, அது கீழ்ப்படியாமன்னு மாத்திரம் சொல்ல முடியாது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த இன்னொன்று வந்து பாருங்க, அவன் வந்து யோசுவா குறித்து வேதம் சொல்லுது. யோசுவா எல்லா இடத்துலையும் கர்த்தருடைய சமூகத்தில் போய் அவர் கில்காலில் தான் போய் அந்த காரியத்தெல்லாம் போய் கேட்பாராம். அது எங்கே போகணும் அப்படின்றலாம், எங்கே போனால் அங்கே கடந்து வந்தாங்கன்னா கர்த்தருடைய காத்திருந்து பெற்றுக்கொள்வாராம். ஆனால் அந்த ஆயி பட்டத்துக்கு போகும்போது பாருங்க, அவ்வளோதானே, சின்ன பட்டம் தானேங்க. இந்த சின்ன பட்டத்தை போய் நம்ம ஏன் போனோம்? அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பேர் அமிச்சா ஒரு 2000 3 பேர் போனால் அந்த இடத்த வந்து நம்ம சுலபத்தில் போயிடலாம்.
நம்முடைய சொந்த பலத்தும் சுய பலத்தினால
அப்போ எல்லா நிலையிலும் அந்த கீழ்ப்படுகிற ஒரு ஊழியத்தை செஞ்சாலும், ஒரு தரிசனம் நிறைவேற்றினாலும், ஒரு சபையை நடத்தினாலும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம். அந்த டைமில் நாம் வந்து கர்த்தர் தரிசனத்தை விலகிடுவோம். ஒவ்வொரு முறையிலும் போய் யோசுவா அந்த இடத்துல பாருங்க, ஆண்டவரே நான் என்ன செய்யணும், எங்கே போகணும்னு சொல்லி ஆண்டவரே கேட்டிருந்தா, ஒரு ஆகான்னு ஒருத்தர் இருக்கிறான், அவன் வந்து தீட்டான காரியத்தை வந்து அபகரித்து கொண்டு வந்துட்டான் அவனு கர்த்தர் பேசியிருப்பார்.
ஆமா,
ஏன்னா யோசுவா தேவ மனுஷன், கர்த்தரால் எழுப்பப்பட்டவன், கர்த்தரால் அழைக்கப்பட்டவன், கர்த்தரால் நடத்தப்பட்டவன்.
கண்டிப்பா.
மோசேக்கு அடுத்து யாருன்னு சொல்லும்போது உன்னோடு வந்து யோசுவாவை நீ வந்து அவன் மேலே ஆவி வை, நான் அவனை தெரிந்து கொண்டேன்னு சொல்லி கர்த்தர் அழைக்கிறாரு. இவ்வளோ பேர் தரிசனமுடையவர், இவ்வளோ தானே, அது நம்ம தெரியாதா? அப்போ சில வேளைகள் நம்ம மாம்ச பயம், மாம்ச பலம் நமக்கு எல்லாம் இருக்குது, ஒரு ஸ்டேட்டஸு அவ்வளோதானே, இந்த ஊழியம் தானே, ஒரு மீட்டிங் நடத்திடுவோம், ஒரு சின்ன கேதரிங் தானே. எந்த ஒரு காரியத்தையும் தேவனுடைய சமூகத்தில் கேட்டு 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 காத்திருந்து போகும்போது தான் தேவனுடைய பலம், தேவனுடைய கிருபை. ஏன்னா நம்ம பலத்தினால, வசனம் சொல்றதுல பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினால கர்த்தருடைய ஆவினாலே எல்லாம். அப்போ கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம எங்கே போனோம்னா அந்த ஆவியானவர் தான் ஆலோசனை சொல்கிற ஆவியானவர், அவர் தான் வழிநடத்துகிற ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் ஏற்றவர்களே நாம் வேண்டுகோள் அறியாதபடினாலே வாக்கு கடங்காத பெருமூச்சோடு வாசோட ஆவியானவர் நம்ம மத்தியில கடந்து வந்து இப்போ நாம இந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டு நம்ம வந்து தெரியாதல அறியாதல ஆவியானவர் நம்ம நடத்தி அந்த காரியத்தை ஜெபிக்க வைத்து பேச வைப்பார்.
கற்றுக் கொடுக்குறேன்.
இதுதான் வந்து கர்த்தருடைய காரியத்தை. நீங்க என்ன சொல்றீங்க?
இப்போ நம்ம நீங்க சொன்னது என்னன்னா, இப்போ இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையிலே நம்ம பாக்குறோம். அவருக்கு வந்து எல்லா அதிகாரமும் வல்லமையும் இருந்தாலுமே கூட, அவர் பிதாவுடைய குமாரனா இருந்தா கூட, ஒவ்வொரு நாளும் அவர் அதிகாலையில எழுந்து இருட்டோட எழுந்து கர்த்தருடைய பாதத்துல காத்திருந்து அந்த நாள்ல என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் ஊழியத்துல நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு ஒரு அற்புதமா இருக்கட்டும், இல்ல அவங்க கடந்து போகிற பகுதியா இருக்கட்டும், என்னென்ன காரியங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் அதை கேட்டு கீழ்ப்படிந்து அந்த இடத்துல இருக்கும்போது பிதாவுக்கு கீழே தன்னை தாழ்த்தி மனத்தாழ்மை அந்த இடத்துல இருந்து செய்யும் போது அவருடைய ஊழியத்தின் நிறைவை நம்மளால பார்க்க முடியுது.
Praise God.
அதே இது நம்ம எப்போ கீழ்ப்படியாம, அண்ணா சொன்ன மாதிரி சில நேரத்துல இது நமக்கு தெரிந்த விஷயம் தானே, இல்ல ஏற்கனவே செய்த காரியம் தானே, நீங்க கூட சொன்னீங்க இந்த மீட்டிங் தானே, இது ஏற்கனவே நடத்திருக்கோம், இதை விட பெரிய இதெல்லாம் நம்ம பண்ணிருக்கோம் தானே அப்படின்னு சொல்லும் போது நமக்குள்ள அந்த சுயம் மேலுங்கிறது, அதாவது அந்த நேரத்துல ஆண்டவர்கிட்டயே போகாதபடிக்கு நம்மளையே நம்ம இது பண்ணிக்குவோம்.
உன்னால முடியுமே, நீயே செஞ்சிடலாம் அப்படின்னு சாத்தான் வந்து அது நம்மளை வந்து பண்ணிட்டான்.
எவ்வளவோ பெரிய பெரிய காரியங்கள்லாம் செஞ்சுட்டோம் அப்படிங்கிற இது வரும்போது அந்த இடத்துல நம்ம கர்த்தருடைய சித்தத்தை விட்டு விலகுறதுக்கு, பாதை மாறி போறதுக்கு அது ஒரு பெரிய இதா இருக்கு.
இதெல்லாம் பண்ண முடியாதா? Praise God. அதனால தான் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா இரவெல்லாம் ஜெபித்தார், இரவெல்லாம் ஜெபித்திருந்தார், இரவெல்லாம் ஜெபிப்பார். காலைல போகும்போது ஒரு கிராமத்தில் போய் அற்புதம் செய்வார். அது வசனம் சொல்லுது, நரிகளுக்கு குழிகள் உண்டாம், ஆனால் மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க அப்படின்னா அவர் தூங்குனதே இல்லை. தூங்காம வந்து பிதாவுடைய காரியத்தை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கேட்டு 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 இயேசு கிறிஸ்து இரவெல்லாம் ஜெபம் பண்ணுவார். காலைல கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்று. இன்னைக்கு என்ன செய்யணும் நீங்க பாரு. பையன் அடிக்கடி சொல்லுவாங்க, தீர்க்கதரிசி அண்ணன் வின்சென்ட் ஒன்று சொல்லுவாங்க, ஒவ்வொரு அற்புத அடையாளங்களும் கூட இந்த கானாவூர் கல்யாணம் முதல் அற்புதம் என்பதை கூட பிதா அவர் சொல்லி அதை நடத்தின ஒரு காரியம். ஏன்னா வசனம் சொல்லுது, நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம். ஒவ்வொரு காரியம் பிதா சொல்லி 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 அவர் நடத்துவார். ஒன்றில் ஒரு சின்ன சம்பவம் பாருங்க. இயேசு கிறிஸ்து போட்டில் வராரு. அவர் தூங்க ஆரம்பிச்சாரு. கப்பலின் அடித்தளத்தில் பெரிய புயல் காற்று உண்டாச்சு. இவரெல்லாம் மீனவர்கள், பேதுரு, யாக்கோபு, யோவான்லாம் ஃபிஷர்மேன். அவங்க கடலை பார்த்தவங்க, பெரிய பெரிய புயலை பார்த்தவங்க. இப்போ திடீர்னு வந்து வரும்போது அவங்களுக்கு தெரியும் அது மழை காலம் அல்ல, புயல் காலம் கிடையாது, ஒரு பெரிய பயங்கர சூழல் அடிக்கிற காலில். அவங்க காலநிலை அறிந்தவர்கள். அவங்க போட்டு ஓட்டிகிட்டே இருக்கிறவங்க. அங்கே கடல் வந்து வராங்க. அப்போ அந்த இடத்துல உள்ளே வரும்போது இவ்வளோ பெரிய சூறாவளி காற்று அடிக்குது அப்படின்னா ஏன் அப்படின்னா, அந்த இடத்துல இயேசு படுத்து தூங்கி கொண்டிருந்தார். இயேசு அதில் படுத்து தலையில நித்திரை இருந்தார். என்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கை படகுல இயேசுவை தூங்க வைக்கிறோமோ அன்றைக்கு எதிராக வர்ற அலைகளும் எதிராக வருகிற போராட்டமும் அதிகம் வரும். ஆனால் கர்த்தர் நம்மோடு வந்து நம்ம ஜெபி ஆண்டு நான் உன் கூட இருக்கிறேன், புறப்பட்டு போ, நான் காரியங்களை செய்வேன், நான் உன் நடத்துவேன், அவன் கர்த்தர் கூட இருக்காரு, போ, இந்த பலத்தோடு அனுப்புற நான் அல்லவான்னு கர்த்தர் சொல்றாருல. இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுவிட ஓடும்போது கர்த்தர் நம்ம கூட நம்மை நடத்துகிற தேவனா இருக்கிறது. அப்போ எந்த நிலையிலும் எந்த ஒரு சூழல், ஆண்டவரே நீ என்னோடு இருக்கிறீரா, நான் என்னால் போக முடியாது ஆண்டவரே, நீர் என்னோட கூட வரீங்க, நீங்கள் வந்தீங்கன்னா நான் அந்த காரியத்தை செய்வேன், நீங்க கூட வருவீங்க. கிதியோன் சொல்றாரு, போ, பராக்கிரமசாலியே கர்த்தரோடு இருக்கிறார் ஆண்டவரே, நாங்கள் நீங்கள் கூட இருந்தா நாங்கள் என்ன ஆண்டவரே, நான் எப்படி ஆண்டவரே இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஏன் இந்த நிலைமை ஏற்படணும்னு சொல்லி அவர் வந்து கிதியோன் கேட்குறாரு. இல்லை நீ ஒன்றும் இல்லை, நீ தான் பராக்கிரம சொல்லி போ, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லி அனுப்புறாரு. சில வேளையில கர்த்தர் நம்ம கூட இருக்கிறது அறியாதபடி இருக்கிறதே மறுதளிக்கிற சமம். யார் கூட இருக்கான்னு தெரியல, யாரு தேடுவாங்க போய், பிரச்சனை இல்லை. கர்த்தர் கூட இருக்காருன்றதை தெரியாமல் இருந்த கிதியோன் கர்த்தர் விட்டு விலகி போனது அறியாத சிம்சோன் கூட தான் இருக்கார், கூட நான் வந்து புறப்பட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சிம்சோன் எதிர்பார்க்கும் போது கடைசி நேரத்தில் அவரால் பரிசுத்தத்தை விட்டு போயிட்டாரு, ஆவி விட்டு போயிட்டாரு. அப்போது அந்த எவ்வளோ பேர் அழைப்பு வரும்போது கண்கள் பிடுக்கப்பட்டு தரிசனம் இழந்து தன்னோட வாழ்க்கை எல்லாவற்றையும் இழந்து போனாய் பார்த்தான். அப்போ இந்த கீழ்ப்படியாமையின் ஆவி எத்தனை தேவ பிள்ளைகளை, தேவ ஜனங்களை, பரிசுத்தவான்களை, சபைகளை குறிவைத்து கடந்து வருவது. இந்த ஆவியெல்லாம் ஒரு ஒரு பேர் இருக்குது. அதெல்லாம் காரியத்தை நம்ம கேட்டோன்னா தெரியும். இதெல்லாம் நம்ம போன முறை பார்த்தோம்ல, அந்த வந்து அந்த டாமினேட்டிங் ஸ்பீட். அதே மாதிரி கீழ்ப்படியாம ஆவி என்னென்ன ஆவி, இதெல்லாம் கர்த்தர்கிட்ட கேட்கும்போது கர்த்தர் அந்த ஆவி குறித்து தான் கர்த்தர் வெளிப்படுத்தி இந்த ஆவிக்கு இந்த மாதிரி ஜெபிக்கணும், இந்த ஆவி இந்த மாதிரி எதிர்க்கணும்னு சொல்லி கர்த்தர் எல்லா இடத்துலையும் வெளிப்படுத்துவார். என்னென்ன சொல்லுது, இவ்வளோ காரில் கர்த்தர் பேசியிருக்கிறாரு.
கண்டிப்பா.
இன்னைக்கு நேரம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால பல காரியம் பேசிட்டோம், நேரம் குறைவாக இருக்குது. சரியா, நம்ம அடுத்த முறை இன்னொரு சந்தர்ப்பத்தில் நம்ம இது பேசுவோம். என்ன நேயர்களே, பல காரியங்கள் நீங்கள் பார்த்தீங்க.
இல்லை, எங்களுக்காக நிறைய காரியம் உங்களுக்கும் விளங்கி இருக்கும். சரியா? எங்களுக்கு எழுத மறக்காதீங்க. நிறைய மெயில்ஸ் வருது, நிறைய ஃபோன் கால் வருது. கர்த்தர் தாமே இந்த நாளில் இந்த வார்த்தையில் ஆசீர்வாதம் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து நம்ம அடுத்த முறை சந்திக்கிறவரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.